Hello friends, welcome to Learner channel. நம்ம இன்றைக்கி பார்க்க போகிற ரெசிபி நொய் உப்புமா தான். வாங்க அது எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வானல் நல்லா காஞ்சதும் எண்ணெய் ஆட் பண்ணிக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடானதும் கொஞ்சமாக கடலைப்பருப்பு, கொஞ்சமாக சின்ன ஜீரகம், கடுகு கலப்பு ஆட் பண்ணி நல்லா பொரிஞ்சதும் நீல வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயத்தை ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ நான் ஒரு ரெண்டு வெங்காயம் எடுத்து வச்சுருந்தேன், அதை நீல வாக்கில் கட் பண்ணி ஆட் பண்ணிக்கிறேன். கூடவே காரத்துக்கு பச்சை மிளகாய் ஒரு ரெண்டு, கருவேப்பிலை தழை ஆட் பண்ணிக்கிட்டு நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. உப்புமான்றதுனால ரொம்ப வதங்க தேவையில்ல, ஒரு கண்ணாடி பதம் வந்துச்சுன்னா போதுமானது. நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. நல்லா கைவிடாமல் கலந்துட்டுருக்கேன் பாருங்கள். இப்போ நல்லா வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. நெக்ஸ்ட்டு அளவு தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். சால்ட் ஆட் பண்ணி அது கூடவே நல்லா வதக்கி எடுத்துக்கிட்டு இப்போ அளவு தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். நான் ரெண்டு கிளாஸ் அளவுக்கு நொய் எடுத்து வச்சுருந்தேன், அதுக்கு நாலு கிளாஸ் தண்ணி ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ நல்லா கொதிக்க வச்சுக்கலாம், மூடி போட்டுடலாம். இப்போ நான் அதை ஓப்பன் பண்ணி பாருங்கள், நல்லா தண்ணி கொதிச்சிடுச்சு. இப்போ நொய்யை ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணி நல்லா ஸ்லோவில் வச்சு நல்லா வேக விட்டுக்குங்க. நல்லா மூடி வச்சு கொஞ்சம் புழுங்கின பிறகு நல்லா வெந்துடும். தண்ணி நல்லா ஈர்த்து வச்சுருப்பாருங்க. நல்லா வெந்துருச்சு, சாஃப்டாக நொய் உப்புமாவும் ரெடி ஆகிடுச்சி. உங்களுக்கு நொய் உப்புமா பிடிச்சிருக்கான்னு பாருங்கள், நல்லா டேஸ்ட்டாக இருந்துச்சு. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you. Thank.